இவர் கட்சியை நாம் எடுத்துக்கொள்ளப் போகின்றோம் என்று தான் கருதினாரே தவிர கட்சி ஆட்களெல்லாம் இவரோடு தான் இருக்கிறார்கள். சில சமயங்களில் கட்சி இவர்களோடு இருக்கும், ஓட்டு வேறு பக்கம் இருக்கும். இந்திரா காந்தி பெரிய கட்சியை வைத்திருக்கவில்லை. எழுபத்தி ஒன்றில் அவர் காங்கிரஸ் அறுபத்தி ஒன்பதில் உடைகிறது. உடைகின்ற போது கட்சி வந்து இவர்களோடு இருந்த காரணத்தினால் இது ஆர்கனைசேஷனல் காங்கிரஸ் என்று அழைக்கப்பட்டது. அது இண்டிகேட் என்று சிண்டிகேட் என்று சொல்லப்பட்டது. கட்சி காமராஜர், பாட்டீல், மொரார்ஜி தேசாய் இவர்களோடு இருந்தது. ஆனால் இமேஜ், வாக்குகளை பெறுகின்ற தோற்றம் அது இந்திரா காந்திக்கு தான் இருந்தது. தேர்தல் நடந்து முடி அவரும் நம்பவில்லை இதை. கருணாநிதி மட்டும் ஓரளவுக்கு உய்த்து உணர்ந்து விட்டார். இன்னும் ஓராண்டு ஆள்வதற்கு வாய்ப்பு இருந்தபோது வேண்டாம் என்று கழித்து விட்டு என்னையும் உங்களோடு சேர்த்து கொண்டு தேர்தலில் நில்லுங்கள் என்று சொல்லி நூற்றி எண்பத்தி நாலு இடங்களை அவர் பெற்றது அந்த பொழுதிலே தான். பெரும் வெற்றி பெற்றார் இந்திரா காந்தி. இந்தியாவில் பேரலை வீசியது, சிண்டிகேட் கவிழ்ந்தது, காமராஜ் போன்ற மகத்தான தலைவர்களும் தோற்றார்கள். இத்தகைய நிலையில் இந்திரா காந்திக்கு புரிகிறது, நாம் நம்முடைய பலத்தை அறியாத காரணத்தினாலே கருணாநிதி ஆட்சிக்கு வந்து விட்டார், நாம் ஒன்றுமில்லாமல் போய்விட்டோம், ஒரு இடம் கூட சட்டசபையில் இல்லாமல் போய்விட்டோம் என்று அவர் கருதுகிறார். பின்னால் பேசுகிறார். எதற்காக நான் சொல்லுகிறேன் என்றால், வாக்கு வங்கி ராமதாஸுக்கு இரு இருக்கக்கூடும், கட்சி இவரிடம் இருக்கக்கூடும். கட்சி பாட்டுக்கு கட்சி இருக்கும், ஆட்சி பாட்டுக்கு ஆர்கனைசேஷனல் காங்கிரஸ் மாதிரி ஆகிவிடும் என்று சொல்கிறேன் நான். ஆர்கனைசேஷனல் காங்கிரஸ் காமராஜர் கையில் இருந்தது, பாட்டீல் மொரார்ஜி தேசாய் கையில் இருந்தது. அவர்கள் வெல்ல முடியவில்லை. ஆர்கனைசேஷன் இல்லாமலே இந்திரா காந்தி பெரிய வெற்றியை பெற்றுவிட்டார். ரெண்டுங்கள் மூணு பங்கு வெற்றியை பெற்றுவிட்டார். அதனுடைய விளைவாக காங்கிரஸ் உட்கார்ந்தது. ஆகவே தொண்டர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள் இல்லை என்பது ஒரு பக்கம், அது முக்கியம்தான் என்றாலும் நார்மல் பீரியட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற காலகட்டங்களில் அது ரொம்ப முக்கியம்.